நூற்றி பதினோரு ஆண்டுகளுக்கு முன்னுக்கு ஒரு பனிப்பாறையில மோதுண்டு விபத்துக்குள்ளாகி ஆழ்கடல்ல மூழ்கி போன டைட்டானிக் கப்பலினுடைய பாகங்களை பார்வையிடுவதற்காக சென்ற டைட்டன் நீர்மூழ்கி கப்பலுக்கு என்ன நடந்தது? அதில் சென்ற ஐவரும் எவ்வாறு இறந்தார்கள்? அதற்கான காரணம் என்ன? ஒரு தனி மனிதனுடைய அஜாக்கிரதையினாலும் அவருடைய தற்பெருமையினாலும் இந்த ஒரு சம்பவம் நிகழ்ந்தது என்று சொன்ன சொன்னால் எத்தனை பேரால் இதை நம்பக்கூடிய மாதிரி இருக்கும். அதையெல்லாம் தாண்டி இது ஒரு திட்டமிட்ட திட்டமிட்ட கொலை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதற்கான காரணம் என்ன? எதனால இது இப்படி சொல்லப்படுகிறது? உண்மையிலேயே இது திட்டமிட்டப்பட திட்டமிட்ட கொலை என்று சொல்ல சொன்னால் அதற்கான காரணங்கள் என்னென்ன என்று பலதரப்பட்ட கேள்விகள் எல்லாருக்கும் மத்தியிலும் இருக்கின்றது. இதையும் தாண்டி இது ஒரு பாதுகாப்பற்ற ஒரு நீர்மூழ்கி கப்பலாக இருந்தும் இதனை ஏன் இவர் இவ்வளவு ரிஸ்க் எடுத்து இந்த ஒரு பயணத்தை மேற்கொண்டிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னால், இதற்கு முன்னுக்கும் இந்த நீர்மூழ்கி கப்பல்ல டைட்டானிக் பாகங்களை சென்று பார்த்துட்டு வந்திருக்கிறார்களா என்று சொல்லி சொன்னால் நிச்சயமாக இல்லை. இதற்கு நிறைய நிறைய நிபுணர்கள் எல்லாருமே இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த வேளையிலும் இவர் தன்னுடைய ஒரு முடிவினால இந்த ஒரு பயணத்தை மேற்கொண்டு இன்றைக்கு ஐவரினுடைய உயிருமே இந்த பூமியில இல்லாமல் போயிருக்கிறது. அதற்கான காரணம் தனி ஒரு நபர். யார் அவர்? அவரை பற்றியும் பார்க்கலாம். என்ன நடந்தது இந்த டைட்டன் நீர்மூழ்கி கப்பலுக்கு, என்ன நடந்தது, எவ்வாறு இந்த விபத்து நடந்தது போன்ற கேள்விகளுக்கான பதில்களும் தெரியணுமெண்டா இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த சப்மரீன் சப்மர்சிபிள் என்கின்ற இந்த ரெண்டுக்குமான வித்தியாசம் என்னன்றதை முதல்ல பார்க்கலாம். இந்த சப்மரீன் நீர்மூழ்கி கப்பல் என்கின்ற அந்த ஒரு விஷயம் வந்து என்ன சொல்லப்படுது என்றால், அது தானாகவே நீர்ல போயிட்டு அதுவாகவே எல்லா வேலைகளையும் முடித்துக்கொண்டு வெளியில வரக்கூடியது. வேறு எந்த ஒரு படகினுடையோ வேறொரு கப்பல்களினுடைய உதவி தேவையில்லை, தானாகவே தான் செல்லும். ஆனால் இந்த ஒரு டைட்டன் எனப்படுகின்ற இந்த சப்மர்சிபிளை பொறுத்த வரைக்கும் இது இன்னொரு மதர் ஷிப்ல மதர் ஷிப்ல கொண்டு வரப்பட்டு குறிப்பிட்ட இடத்துல இறக்கிவிடப்பட்டு அதன் பின்னராக அது தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்து மீண்டும் வந்து மதர்ஷிப்பில் ஏறி இது கரைக்கு வரக்கூடியது. இதுதான் இப்பொழுது நடக்க பெற்ற இந்த டைட்டன் நீர்மூழ்கி கப்பலினுடைய நிலை, சப்மர்சிபிள் என்று சொல்லப்படுகிறது. இப்படி இருக்கிற பொழுது இந்த ஒரு டைட்டன் வந்து ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டளவிலேயே உருவாக்கப்பட்ட ஒரு படகு, ஒரு நீர்மூழ்கி கப்பலாக இருக்கின்ற சமயத்துல அதன் பின்னராக இந்த ஒருவர் ஒருவர் என்று சொல்லி நான் உங்களுக்கு சொல்லிக்கொண்டே வந்தேன். அந்த ஒருவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு ocean gate எனப்படுகின்ற நிறுவனத்தினுடைய சிஇஓ அல்லாட்டி நிறுவனர் அப்படின்னு சொல்ல சொல்லலாம். அவர்தான் இது எல்லாத்துக்குமான ஒட்டுமொத்த காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன் அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுல உருவாக்கப்பட்ட இந்த ஒரு நீர்மூழ்கி கப்பலை அதன் பின்னராக அவரே புதிதாக வடிவமைத்திருக்கின்றார். வேற வேற உலோகங்கள் எல்லாத்தையும் பயன்படுத்தி அதனை வந்து செய்திருக்கிறார். உண்மையிலேயே சொல்ல போனால் இதற்கு வந்து இந்த கார்பன் ஃபைபர் அதே மாதிரி டைட்டேனியம் எனப்படுகின்ற இந்த உலோகங்களை பயன்படுத்தி அவர் புதிதாக இதை செய்யும் செய்திருக்கிறார் தான் சொல்ல வேண்டும். இது இந்த கார்பன் ஃபைபர் என்கின்ற ஒரு பொருளை பயன்படுத்தி இதற்கு முதலோ சரி இதற்கு பிறகுமோ சரி யாருமே ஒரு நீர்மூழ்கி கப்பலை தயாரிப்பார்களா என்றால் நிச்சயமாக இல்லை. இதனை வடிவமைப்பதற்கென்று எவ்வளவோ கட்டுப்பாடுகள் இருக்கின்றன, எவ்வளவோ விஷயங்கள் இருக்கின்ற பொழுது அதை எல்லாத்தையும் தாண்டி இவர் தன்னுடைய ஒரு புதுமையான கண்டுபிடிப்பாக, நான் கண்டுபிடித்துள்ளேன், இது என்னுடைய புதுமையான கண்டிப்பு கண்டுபிடிப்பு, இதனால் எந்த ஒரு பாதிப்புமே வராது என்று சொல்லி புதிதாக ஒரு முயற்சி செய்த ஒரு விஷயம்தான் இந்த கார்பன் ஃபைபரில் உருவாக்கப்பட்ட இந்த ஒரு நீர்மூழ்கி கப்பல். அது மட்டுமல்லாமல் அதற்கு முன்னுக்கு ஒரு பார்வை இடமாக கருதப்பட்ட அந்த கண்ணாடி அமைப்பை கொண்ட ஒரு முன்பகுதி வந்து வெறும் ஆயிரத்தி ஐநூறு அடியை மட்டுமே தாங்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்திருக்கிறது. இது ஒரு பாதுகாப்பற்றது. ஆயிரத்தி ஐநூறு அடியை மட்டும்தான் தாங்கும் என்கின்ற பொழுது அது நாலாயிரம் அடியில் இருக்கக்கூடிய இல்லாட்டி மூவாயிரத்தி எண்ணூறு அடியில் இருக்கக்கூடிய டைட்டானிக் கப்பலினுடைய பாகங்களை பார்வையிட செல்வது என்பது வந்து அசாத்தியமான ஒரு விடயம், இது பாதுகாப்பற்றது என்று அந்த நிறுவனத்துல வேலை செய்த இந்த கட்டமைப்புகளின் போது கூடவே இருந்த ஒரு பணியாளர் சொன்னதின் போதும் கூட அதனை பொருட்படுத்தாமல் நீ கம்பெனி ரகசியங்கள் ரகசியங்களை வெளியிலே சொல்கிறாய் அப்படின்னு சொல்லி அவரை பணியை விட்டு தூக்கியவர் தான் இந்த ஸ்டாக்டன் ரஷ் எனப்படுகின்ற இந்த சிஇஓ. இவரை ரஷ்யன்டே நாங்க பார்க்கலாம், பேருக்கு போலவே அவருமே ரொம்ப ரஷ்யா தான் இருந்திருக்கிறாரு. ஸோ இந்த ரஷ் எனப்படுபவர் வந்து இவருக்கும் இந்த டைட்டானிக்குமே ஒரு சம்பந்தம் இருக்கிறது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ரஷ்யனுடைய மனைவி இருக்கிறார் தானே, அந்த மனைவியினுடைய கொள்ளு தாத்தாவும் கொள்ளுப்பாட்டியும் இந்த டைட்டானிக் கப்பல் டைட்டானிக் விபத்துக்குள்ளாகி அதில் நிறைய பேர் இறந்து போனார்கள் இல்லையா, அந்த ஒரு பயணத்தின் போது அந்த கப்பலில் இருந்தவர்கள் தான் இவரினுடைய மனைவியினுடைய கொள்ளு தாத்தாவும் கொள்ளுப்பாட்டியும். அவர்கள் இருவரும் ஒரு குறிப்பிட்ட கட்டம் அதில் அந்த படத்திலேயே James Cameron வந்து காட்டியிருப்பார். அதாவது தங்களினுடைய படகை வந்து இன்னொரு குடும்பத்துக்கு கொடுத்து விட்டு அவர்கள் தங்களினுடைய உயிரை தியாகம் செய்வது போல இருவருமே தாங்கள் தெரிந்து கொண்டே அந்த உயிரை தியாகம் செய்வது போல ஒரு கட்டம் ஒன்று காட்டியிருப்பார். அதில் அவர்கள்தான் இந்த ரஷ் எனப்படுவர் எனப்படுபவரினுடைய மனைவியின் கொள்ளு தாத்தாவும் கொள்ளுப்பாட்டியும் என்று சொல்லப்படுகிறார்கள். ஆனால் அவர் வந்து உண்மையிலேயே அந்த பாதுகாப்பு பத்தி ரொம்பவே ஆஹ் என்னன்னு சொல்றது நிறையவே சிரத்தை எடுத்து செய்த ஒரு நபர். ஏனென்றால் அந்த டைட்டானிக் கப்பலின் போதும் கூட அவர் தான் நிறைய சொல்லியிருக்கிறார், இந்த சிறிய படகுகள் வந்து இன்னும் நிறைய வேணும், இது பாதுகாப்பற்ற ஒரு விடயம் அப்படின்னு சொன்னது போ சொன்ன பொழுதும் கூட அவருடைய பேச்சை யாருமே கேட்கவில்லை. ஆனால் இன்று அந்த ஒரு நபரினுடைய குடும்பத்திற்கு வந்த ஒரு மருமகனால் ஒரு மருமகன் வந்து அவருக்கு எதிர்மாறாக எந்த ஒரு பாதுகாப்பையுமே பொருட்படுத்தாமல் செய்கின்ற ஒருவரால வந்து இன்றைக்கு ஒரு இவ்வளவு பெரிய ஒரு இழப்பு நடந்திருக்கிறது என்றால் நிச்சயமாக அதுதான் உண்மை. என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பதினெட்டாம் தேதி இந்த ஒரு ஐவரை கொண்ட குழுவாக டைட்டன் நீர்மூழ்கி கப்பல்ல பயணமாகிறார்கள். எதற்காக? டைட்டானிக் கப்பலை சென்று பார்வையிட்டுட்டு வருவதற்காக. அது வந்து பன்னிரெண்டாயிரம் அடி தொலைவில் வந்து இருக்குது, கிட்டத்தட்ட நாலாயிரம் மீட்டர் ஆழத்துல வந்து இருக்கின்றது இந்த டைட்டானிக் கப்பலினுடைய உடைந்த பாகங்கள். அதனை பார்வையிடுறதுக்காக ஒரு மதர்ஷிப்ல இந்த டைட்டன் எனப்படுகின்ற நீர்மூழ்கி கப்பல் கொண்டு வரப்படுகிறது. கொண்டு வரப்பட்டு அங்கிருந்து இது வந்ததன் பின்னராக அது அந்த நடுக்கடல்ல வந்து அது இறக்கிவிடப்படுகிறதுல இருந்து டைட்டானிக் கப்பலை சென்று பார்த்து விட்டு வரக்கூடிய நேரம் வந்து கிட்டத்தட்ட எட்டு மணித்தியாலங்கள். இப்படி இருக்கிற பொழுது அந்த எட்டு மணித்தியாலத்துக்குள்ள இது வந்து போயிட்டு மேலே வந்துடும். இதுதான் அவர்களினுடைய பயண நேரம். மதர்ஷிப்ல எல்லாருமாக வந்து அதன் பின்னராக இந்த டைட்டன் கப்பலுக்கு நீர்மூழ்கி கப்பலுக்குள்ள ஏறியதன் பின்னராக அவர்கள் வெளிப்பக்கத்தால பூட்டப்படுவார்கள். உள்பக்கத்தால் கிடையாது, வெளிப்பக்கத்தால அவர்கள் பூட்டப்படுவார்கள். பூட்டப்பட்டதன் பின்னராகத்தான் அவர்கள் வந்து உள்ளே செல்வார்கள். இவர்கள் அங்கு சென்றதுடன் பாத்தீங்கன்னு சொல்லிச்சுனால் அவர்களுக்கான ஆக்சிஜனுக்காக ஒரு ஆக்சிஜன் டேங்க் கொண்டு செல்வார்கள். அதுல வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் வெளிவிடக்கூடிய கார்பன் டை ஆக்சைடை மறுபடியுமாக ஒரு சுழற்சி முறை அடிப்படையில் ஆக்சிஜனாக மாற்றி கொடுக்கக்கூடிய மாதிரியான ஒரு அமைப்பு வந்து அங்கு செய்யப்பட்டிருந்தது. இப்படியாக இருக்கிற பொழுது இது வந்து இந்த கார்பன் ஃபைபர் என்கின்ற இந்த மூலகத்தால செய்யப்பட்ட இந்த ஒரு கார்பன் ஃபை ஃபைபர் என்கின்ற அந்த ஒரு பொருளால செய்யப்பட்ட இந்த ஒரு நீர்மூழ்கி கப்பல் என்றது நான் உங்களுக்கு அந்த வீடியோ போடுறேன்னு பாருங்க. இப்ப இந்த வீடியோல நீங்க பாக்குற அந்த ஒரு தாக்கம் என்றது, இந்த ஒரு அழுத்தம் என்றது ஒரு ஒரு மடங்குன்னு வைத்துக் கொள்ளுங்களேன். இந்த ஒரு ஒரு மடங்கையும் விட இதே மாதிரி முன்னூறு மடங்கான ஒரு அழுத்தம் தான் இவர்கள் போகின்ற அடி ஆழத்தில் இருக்கக்கூடிய ஒரு அழுத்தம். அப்படி இருக்கிற பொழுது அந்த அழுத்தத்தை இந்த ஒரு மெட்டீரியல் தாங்காது. இதுதான் உண்மையான விஷயம். இப்படி இருக்கிற பொழுது சரி, இதை யாருமே கண்டுக்கவில்லையா, இது இது ஏன் எந்த ஒரு பரிசோதனைகளுமே உட்படுத்தப்படவில்லை என்று கேட்டீங்கன்னா இதை பத்தி நிறைய பேர் சொல்லியிருக்கிறோம். குறிப்பாக சொல்ல போனால் ராப் மெக்கலம் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு நிபுணர், இந்த இந்த துறையில இதுக்கு முன்னுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு ஆள் ஒருவர். இவர் வந்து நிறைய ஃபேக்ஸ் வந்து இவருக்கு அனுப்பி கொண்டே இருந்திருக்கிறார். நீங்கள் செய்து கொண்டிருக்கிறது வந்து சரியான பிழை, இதுல இதன் மூலமாக செய்யக்கூடாது, இப்படி இதுவரைக்குமே யாருமே செய்ததில்லை, இது வந்து ஆபத்தானது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இது மட்டுமல்லாமல் ஒரு டைட்டானிக் கப்பலை, டைட்டானிக் என்கின்ற அந்த ஒரு படம் யாருமே பார்த்திருக்காதவர்கள் இருக்க மாட்டீர்கள். அந்த ஒரு படத்தை இயக்கிய James Cameron அவர்கள் அந்த படத்தினுடைய முதல் காட்சியிலேயே பாத்தீங்கன்னா போய் அந்த நீர்மூழ்கி கப்பலை நீர் நீர்மூழ்கி கப்பல்ல இருந்து அந்த டைட்டானிக் கப்பலை சென்று பார்த்து விட்டு வர்ற மாதிரியாக ஒரு காட்சி தான் அந்த படத்திலேயே வைத்திருப்பார். அப்படி இருக்கிற பொழுது அவர் மொத்தமாக முப்பத்தி மூன்று தடவைகளுக்கு மேல் முப்பத்தி மூன்று தடவைகள் வந்து அந்த டைட்டானிக் கப்பலை சென்று பார்த்து விட்டு வந்தவர். அவருக்கு எதுவுமே நடக்கல. அப்ப ஏன் இது இவர்களுக்கு மட்டும் இப்படி நடந்தது என்றால் நிச்சயமாக இதற்கு காரணம் ரஷ் மட்டும்தான், அவர்களுடைய அலட்சியம் மட்டும்தான். அவ்வளவு பேர் சொல்லியும் இதற்கான பாதுகாப்பு பரிசோதனைகள் மேற்கொள்ள வேண்டும். ஆனால் அது வந்து ஒரு கட்டாயம் கட்டாயமாக்கப்பட்ட ஒரு ஒரு பரிசோதனை கிடையாது. அப்படி இருக்கிற பொழுது அவர் அந்த பரிசோதனைகளுக்கெல்லாம் உட்படுத்தப்படவில்லை. ஏனென்றால் தன்னுடைய புதிய கண்டுபிடிப்புகளை அவர்கள் வந்து மறுத்து விடுவார்கள். இது நான் கண்டுபிடித்தது, என்னை தாண்டி என்ன நடக்க போகின்றது என்கின்ற ஒரு தற்பெருமை தான் இன்றைக்கு இவ்வளத்துக்குமே காரணம். இதுல வந்து சென்ற அந்த ஐவரிலையும் ஒரு பத்தொன்பது வயது மாணவன், அவன் இனித்தான் அவர் இனித்தான் இந்த உலகத்திலேயே எவ்வளவோ பெரிய விஷயங்களை பார்க்க வேண்டிய ஒரு மாணவன். அந்த ஒரு பத்தொன்பது வயது மிக்க மாணவனும் அதுக்குள்ள வந்து இருந்திருக்கிறார், தன்னுடைய தந்தைக்கு துணையாக சென்றவர். இப்படி இருக்கிற பொழுது அந்த ஐவரினுடைய மரணத்துல அந்த அந்த நீர்மூழ்கி கப்பலினுடைய பைலட்டாகத்தான் அந்த நிறுவனர் சென்றிருக்கிறார், அந்த ரஷ் வந்து சென்றிருக்கிறார். இப்படி இருக்கிற பொழுது இது உண்மையிலேயே இந்த நான்கு நாட்களாக தேடுதல் பணிகள் எல்லாம் ஆரம்பித்தது. எப்பொழுது உண்மையிலேயே விபத்து நடைபெற்றது? அப்ப நான்கு நாட்கள் கழித்து நான் ஏற்கனவே சொன்னது போல இவர்களுக்கு ஆக்சிஜன் கிடைக்காமல் தான் இருந்தார்களா என்றால் நிச்சயமாக இல்லை. என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர்கள் அந்த மதர்ஷிப்ல இருந்து அந்த நீர்மூழ்கி கப்பல் இறக்கி விடப்பட்டது உடனேயே இவர்கள் சென்று ஒரு ஒன்று முக்கால் மணித்தியாலத்தின் பின்னராக எந்த ஒரு தொடர்பாடலுமே, அதாவது கம்யூனிகேஷன் டிவைஸும் செயலிழக்கின்றது, அதே மாதிரி ட்ரக்கிங் டிவைஸும் செயலிழக்கின்றது. அதாவது ரெண்டுமே செயலிழந்ததை அறிந்த உடனேயே James Cameron அவர்கள் சொன்ன விடயம், இது வந்து ஒரு பெரிய ஒரு சம்ப பெரிய ஒரு விபத்து நடக்காமல் இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு பெரிய ஒரு நிகழ்வு நடக்காமல் இந்த இரண்டுமே ஒரே சமயத்தில் செயலிழக்காது, இது ஏதோ பெரிதாக விபரீதம் நடந்திருக்கின்றது என்று அவர் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தன்னுடைய அந்த நேரத்தில் ஆழ்கடல்ல வேற வேற விஷயங்களுக்காண்டி ஆய்வில் ஈடுபட்டிருந்தவர்களுக்கு கூட அறிவித்திருந்த நேரம் அவர்களும் உடனடியாக சொல்லியிருக்கிறார்கள், அவர்கள் வழிமாறி சென்று சென்றிருக்கக்கூடும், ஆனால் அவர்கள் இவ்வளவு தூர அடி தூரத்தில் இருக்கிறார்கள், இது நிச்சயமாக வேறு ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருக்கும் என்று சொல்லி அவர் ஓஷன் கேட்டுக்கு வந்து தெரிவித்ததன் போதும் கூட, அதாவது இந்த டைட்டன் க நீர்மூழ்கி கப்பல் இருக்குதானே, அதுல இருந்து செய்திகள் எல்லாமே இந்த மதர்ஷிப்புக்கு போய்கொண்டே இருக்கும். இவர்கள் ஒன்று முக்கால் மணித்தியாலத்துக்கு பின்னராக ஒரு பெரிய ஒரு சத்தம் ஒன்று கேட்டிருக்கிறது. ஆனால் அதை வந்து அவர்கள் அலட்சியம் செய்திருக்கிறார்கள். ஒரு அந்த சத்தம் நிச்சயமாக அந்த ஒரு நீர்மூழ்கி கப்பலிருந்து தான் வந்தது. ஆனால் அதை வந்து இவர்கள் வெளியே சொல்லவில்லை. ocean gate நிறுவனத்தினர் வந்து வெளியில சொல்லவில்லை. ஏன் அப்படி என்றால் இவர்கள் இந்த வடிவமைத்த இந்த ஒரு நீர்மூழ்கி கப்பல் இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள் கழித்து என்ன நடந்தாலும், அது ட்ராக்கிங் டிவைஸ் தொலைந்து போனால் செயலிழந்தாலுமோ அல்லாட்டி கம்யூனிகேஷன் டிவைஸ் செயலிழந்தாலுமோ இருபத்தி நாலு மணித்தியாலத்துக்குள் உள்ள இருபத்தி நாலு மணித்தியாலங்கள் கடந்து அது தானாகவே நீருக்கு மேலே வரக்கூடிய ஒரு அமைப்பில் தான் தானாகவே நீருக்கு மேலே வரக்கூடிய ஒரு அமைப்பில் தான் அவர்கள் அதை வடிவமைத்திருந்திருக்கிறார்கள். இப்படி இருக்கிற பொழுது அவர்கள் சரி எட்டு மணித்தியால பயணம் தானே, அவர்கள் அப்படி செயலிழந்தாலும் வந்து விடுவார்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கையில் அவர்கள் வந்து வெளியில சொல்லல. வெளியில சொல்லாததுக்கு இன்னொரு காரணம் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர்கள் அமெரிக்க கடற்படையிலேயோ அல்லாட்டி ஏனைய கடற்படை கனேடிய கடற்படையிலேயோ சரி இவர்கள் அனுமதி வாங்கல. அனுமதி வாங்காம அவர்கள் மேற்கொண்ட ஒரு பயணம். அப்படி இருக்கிற பொழுது இவர்கள் வெளியில சொல்றதுக்கு ஆரம்பத்துல விரும்பல. இப்படி இருக்கிற பொழுது இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள் கழித்தும் இவர்கள் வருவார்கள் வருவார்கள் என்று பார்த்த பொழுது எந்த ஒரு எந்த ஒரு தகவல்களுமே கிடைக்காத இடத்து தான் இவர்கள் வந்து கடற்படைக்கு அறிவித்திருக்கிறார்கள். அவர்களுமே உடனடியாக இந்த ஒரு தேடுதல் பணியை ஆரம்பிக்கவில்லை, ஒரு நாள் கழித்து தான் ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஆரம்பிக்கின்ற பொழுதே அவர்கள் இறந்திருக்கின்றார்கள் என்றதுதான் உண்மை. நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல அவர்கள் இது தொலைந்து விட்டது, தொலைந்ததுனால அவர்களுக்கு இப்பொழுது ஆக்சிஜன் இருக்குமா இல்லையா, எப்படி அவர்கள் அந்த இறுதி பொழுதை தாங்க போகின்றார்கள் என்றெல்லாம் நிறைய நிறைய யோசிச்சிருப்போம். ஆனால் அது எதுவுமே கிடையாது. இப்படி நாங்கள் சுண்டுகின்ற நேரம் வந்து ஒரு செகண்ட் என்று சொல்லுவோம். இப்படி என்ன ஒரு செகண்ட். ஆனால் இதையும் விட குறைவான நேரத்தில் அவர்களினுடைய மரணம் நிகழ்ந்திருக்கின்றது. அவர்களால் அதை நினைத்து கூட பார்த்திருக்க முடியாது. அவர்களுக்கே தெரியாது தாங்கள் இறந்து விடுவோம், அல்லாட்டி தாங்கள் இறந்தது கூட அவர்களுக்கு தெரிந்திருக்காது. அந்த மாதிரியான சம்பவம் தான் நடந்திருக்கிறது. ஏனென்றால் மில்லி செகண்ட்ல அவர்களுக்கான அந்த ஒரு வெடிப்பு, இது வந்து இம்ப்ளோஷன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. எக்ஸ்ப்ளோஷன் என்று சொல்லி சொன்னால் கூடுதலாக எங்கள் இந்த தமிழர் பகுதியில் நடந்த அந்த குண்டு வெடிப்புகள் எல்லாம் சொல்லலாம். குண்டு வந்து கீழே விழுந்து வெடிக்கிறதை சொல்லலாம் எக்ஸ்ப்ளோஷன் என்று சொல்லி. ஆனால் இம்ப்ளோஷன் என்பது வந்து உள்வெடிப்பு. அது வெளியே இருக்கின்ற எந்த அழுத்தத்தை தாங்க முடியாமல் அது அந்த அலைகளினுடைய அந்த நீரினுடைய அழுத்தம் வந்து அதனை ஒட்டுமொத்தமாக நசுக்கி விடுவதால் தான் அந்த இம்ப்ளோஷன் என்பது. அப்படி இருக்கிற பொழுது அவர்களினுடைய உடல் வந்து நிச்சயமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏனென்றால் அந்த ஒரு பகுதி இருண்ட மண்டலம் அப்படின்னு சொல்லப்படுறதுக்கான காரணம், நள்ளிரவு மண்டலம் அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் நிறையவே இருக்குது. ஏனென்றால் குறிப்பிட்ட ஒரு அளவுக்கு கீழே வந்து சூரிய ஒளியினால ஊடுருவ முடியாது. அப்படி இருக்கிற பொழுது இந்த ஒரு பகுதி நிச்சயமாக சூரிய ஒளியே படாத ஒரு பகுதி, அவ்வளவு இருட்டாக இருக்கும். பெரிய பெரிய பயங்கரமான உயிரினங்கள் வந்து வாழக்கூடிய ஒரு இடமாக இருக்கும். அப்படி இருக்கிற பொழுது அவர்களினுடைய உடல்களையாவது கண்டுபிடித்து அவர்களினுடைய குடும்பத்தினரிடம் ஒப்படைக்க முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கையில தான் தேடுதல் பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்ததே தவிர அதன் பின்னராக இது இம்ப்ளோஷன் தான், இதனால தான் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது என்பதை வந்து ஊகித்து அதனை வந்து உறுதிப்படுத்தியதன் பின்னராக தேடுதல் பணியுமே கொஞ்சமே குறைந்தது. ஏனென்று சொல்லி சொன்னால் நிச்சயமாக அவர்களினுடைய உடல் கிடைப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி அவர்களினுடைய ஒரு சில பாகங்கள் கிடைக்கப்பட்டிருந்தாலும் அதனை நிச்சயமாக அங்கிருக்கக்கூடிய ஏதாவது உயிரினங்கள் உணவாக எடுத்துக்கொண்டிருக்கலாம். இதுதான் உண்மை. இதை நினைச்சு பார்க்கும்போதே நிச்சயமாக எதையுமே சொல்லலாம இருக்குது. இது ஒரு தனிநபரனுடைய இயற்கை, என்ன இயற்கை, நான் தான் என்ற அந்த ஒரு தற்பெருமை தான் இன்றைக்கு இரண்டாவது முறையாகவும் நடந்திருக்கின்றது. ஏனென்றால் டைட்டானிக்கை வடிவமைத்தவர் அவருடைய உரிமையாளரும் கூட அதே தான் சொன்னார். டைட்டானிக்கை எதுவும் என்னவுமே செய்து முடியும் செய்துவிட முடியாது என்கின்ற ஒரு தற்பெருமை தலைக்கணத்துடன் பயணித்த அந்த டைட்டானிக் கப்பலினுடைய பயணம் முதலாவது பயணத்திலேயே இல்லாமல் போனது. அதே மாதிரி தான் இந்த ஒரு டைட்டனும் நீர்மூழ்கி கப்பல் ஏற்கனவே பத்து பயணங்களை மேற்கொண்ட பொழுதும் டைட்டானிக்கை சென்று பார்வையிடுவதற்கான பயணம் இதுதான் முதல் தடவை. இந்த நிறுவனர் அவரினுடைய அந்த நிறுவனரினுடைய தற்பெருமை அந்த ஒரு அஜாக்கிரதை இன்றைக்கு அதை இல்லாமல் ஆக்கிவிட்டது. ஆகவே இயற்கைக்கு மேலாக நான் செய்வது எல்லாமே சரி, என்ன ஒரு டெக்னாலஜியா இருக்கட்டும், என்ன ஒரு கண்டுபிடிப்பலா இருக்கட்டும், எல்லாம் நான் தான் என்று நினைத்தால் இயற்கை எல்லாத்தையுமே அழித்து விடும் என்றதுக்கு இரண்டாவது உதாரணம். ஆகவே இது வந்து இந்த பாதுகாப்புகளை பயன்படுத்தாமல் செய்யப்பட்டது இது ஒரு விஷயமாக இருந்தால் அன்றாடம் நாங்கள் நிறையவே பாதுகாப்பை சின்ன சின்ன விஷயங்கள்ல பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறோம். உதாரணத்துக்கு சொன்ன போனால் எங்களை நிறைய பேர், நானும் உட்பட, சில சில சமங்கள் சந்தர்ப்பங்கள்ல அவசர அவசரத்துல வந்து ஹெல்மெட் போடாம நாங்கள் பயணம் செய்வோம். ஆனால் அதுவுமே எங்களினுடைய பாதுகாப்பு தான். அது அன்றுதான் நாங்கள் ஹெல்மெட் போடாம போயிருப்போம், ஆனால் அன்று ஏதாவது விபத்து ஏற்பட்டிருக்கக்கூடும். ஆகவே பாதுகாப்பு என்ற அந்த ஒரு விஷயத்தை எல்லாருமே இனிமேல் பின்பற்ற வேண்டும் என்றதுதான் இதுல நான் சொல்ல வர்ற விஷயம். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.